இது ஒன்னும் இந்தியா இல்லை, அமெரிக்காவை தொடர்ந்து நியூசிலாந்திலும் அத்துமீறிய கும்பல் பரபரப்பு. நியூசிலாந்து நாட்டில் இந்தியர்களுக்கு எதிரான இனவெறி போராட்டம் நடந்துள்ளது. அங்கு சீக்கிய சமூகத்தினர் அமைதியான முறையில் ஊர்வலம் நடத்திய நிலையில் அதில் உள்ளே புகுந்து சீக்கியர்கள் குழப்பத்தை ஏற்படுத்த முயன்றுள்ளனர். இது தொடர்பான வீடியோ இணையத்தில் வெளியாகி பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. அமெரிக்காவில் சமீபத்திய ஆண்டுகளில் இந்தியர்களுக்கு எதிரான இனவெறி போராட்டங்கள் நடந்து வருகிறது. அதிலும் ட்ரம்ப் வந்த பிறகு அங்கு பல்வேறு இடங்களில் இந்தியர்களுக்கு எதிராக இனவெறி பிரச்சாரம் தொடர்ந்து நடந்து வருகிறது. இதற்கிடையே நியூசிலாந்து நாட்டிலும் இந்தியாவுக்கு எதிராக இனவெறி போராட்டம் நடந்துள்ளது. அங்கு தெற்கு ஆக்லாந்தில் சீக்கிய மத ஊர்வலத்தை தீவிர வலதுசாரி குழுவினர் வழிமறித்ததால் பெரும் சர்ச்சை வெடித்துள்ளது. கிரேட் சவுத் சாலையில் நீல டி ஷர்ட் அணிந்த சிலர் ஊர்வலத்தை மறித்துள்ளனர். சீக்கியர்களின் ஊர்வலத்தை மறித்த அந்த கும்பல் தங்கள் பாரம்பரிய ஹாகா நடனத்தை அங்கு நடத்தி சீக்கிய ஊர்வலத்தை தடுத்து நிறுத்தியுள்ளனர். இவர்கள் டெஸ்டினி சர்ச்சின் பாதிரியார் பிரையன் தமாகியின் ஆதரவாளர்கள் என கூறப்படுகிறது. அவர்கள் ஒரே உண்மையான கடவுள் இயேசு, ஜீசஸ் ஜீசஸ் உள்ளிட்ட கோஷங்களை எழுப்பினர். இரு தரப்பிற்கும் இடையே மோதல் ஏற்படாமல் இருக்க அங்கு போலீசார் அதிக அளவில் குவிக்கப்பட்டனர். நானாக்ஷார் சீக்கிய குருத்வாரா சார்பில் நடத்தப்பட்ட ஊர்வலத்தில்தான் இந்த சம்பவம் நடந்துள்ளது. இது இந்தியா இல்லை நியூசிலாந்து என்ற பதாகையுடன் போராட்டம் நடத்தியுள்ளனர். சில நாட்களுக்கு முன்பு அமைதியான முறையில் ஊர்வலம் நடந்தபோது இதில் அவர்கள் குழப்பத்தை ஏற்படுத்த முயன்றுள்ளனர். இருப்பினும் அப்போதும் சீக்கியர்கள் கோபப்படாமல் அமைதியாகவே இருந்துள்ளனர். தங்கள் ஊர்வலத்தில் பிரச்சனை செய்த போதிலும் சீக்கியர்கள் அமைதி காத்துள்ளனர். இந்த சம்பவம் நியூசிலாந்தின் மத சுதந்திரம் மற்றும் பொது அமைதி குறித்த கவலைகளை எழுப்பியுள்ளது. இது குறித்த வீடியோவை போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் தங்கள் ட்விட்டரில் பகிர்ந்துள்ளனர். அதில் அவர்கள், இது எங்கள் நிலம், இதுவே எங்கள் நிலைப்பாடு. உண்மையான தேசபக்தர்கள் தெற்கு ஆக்லாந்தில் தங்கள் உரிமைக்காக நின்றுள்ளனர். வன்முறை இல்லை, கலவரங்கள் இல்லை. இது எங்கள் நாடு, இந்தியா இல்லை என்பதை திட்டவட்டமாக சுட்டிக்காட்டியுள்ளோம். நியூசிலாந்தின் மனுரேவாவின் சில பகுதிகள் சீக்கியர்கள் காலிஸ்தான் பயங்கரவாதிகள் வாள்கள் மற்றும் கத்திகளை ஏந்தி கொண்டு இருக்கிறார்கள். வெளிநாட்டினர் மற்றும் பயங்கரவாதிகள் தங்கள் கொடிகளை பறக்கவிட்டாலும் நாங்கள் ஒரு நாடாக நியூசிலாந்து சார்பில் ஒற்றுமையாக முக்கியமான விஷயத்தை அவர்களுக்கு நினைவூட்டினோம். இது நியூசிலாந்து, இவை எங்கள் தெருக்கள், இது நிலம் என்று பதிவிட்டுள்ளனர். நியூசிலாந்தில் பயங்கரவாதிகள் தங்கள் கொடிகளை பறக்க விடுவதாக அவர் குற்றம் சாட்டினாலும் அதற்கான ஆதாரம் எதையும் அவர் பகிரவில்லை. நியூசிலாந்தின் பூர்வ குடிகளின் நடனமான ஹாகா இருக்கிறது. அது மாவோரி கலாச்சார நடனமாகும். இது பெரும்பாலும் ஒரு குழுவால் நிகழ்த்தப்படுகிறது. அது மிகச்சிறப்பான ஒரு கலாச்சார நடனம். ஆனால் அதை வைத்தே நியூசிலாந்தில் சில அடிப்படைவாதிகள் அரசியல் செய்துள்ளனர். இவை இணையத்தில் பெரும் பரபரப்பை கிளப்பிய நிலையில் இது நியூசிலாந்து அரசியலிலும் எதிரொலித்தது. நியூசிலாந்து அரசியல்வாதிகள் பலரும் இந்த சம்பவத்திற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். சீக்கியர்களுக்கு ஆதரவு தெரிவித்த நியூசிலாந்து அரசியல்வாதிகள் ஊர்வலத்தை தடுத்து நிறுத்திய கும்பலுக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.